இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர் Ace two three India's number one rummy game. டிஸ்கிரிப்ஷனுக்கும் லிங்கை கிளிக் செய்து சூப்பரான ரம்மி கேம் விளையாடுங்கள்.
கலக்கல் சினிமா வியூவர்ஸ் மற்றும் சினிமா லவர்ஸ் எல்லாருக்கும் பெரிய வணக்கம். Nerkonda Paarvai ரிலீஸ் ஆகி இன்றைக்கி ஆறாவது டே நம்ம உதயம் தியேட்டரில் இருக்கோம். ஸோ இவ்வளோ நாள் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், மேக்ஸிமம் வந்து அந்த லீவ் டைம் அப்படின்னாலே வந்து பயங்கரமான கூட்டம்லாம் இருந்துச்சு. பட் அந்த ரியல் ரேஸ் இன்னைக்கு தான் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொல்லுவோம். நேற்று பக்ரீத்லாம் முடிஞ்சிச்சு. இன்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா வீக் டேஸ் ஆரம்பிச்சு எல்லாம் ஆஃபீஸ் போவாங்க. பட் ஆனால் கூட்டம் எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியல. பட் இருக்கிற எல்லாரும் எத்தனை பேர் இருக்காங்க, அவங்களுக்கு இந்த படம் எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு மக்களுக்கு கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
சூப்பர் சூப்பர் தல, சூப்பர்
சூப்பர்ண்ணா, சூப்பர்
சூப்பர் சூப்பர்ண்ணா, சூப்பர்ண்ணா, தலை சூப்பர்
சூப்பர்ண்ணா.
நல்லா ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஆகுது.
நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கு. குடும்பத்தோட பார்க்க வேண்டிய படம் தான், நல்லா தான் இருக்குது. நல்ல பெண்களுக்கு பாதுகாப்புக்கு தான் சொல்கிறாரு, எந்த ஒரு இதுவும் இல்லை, நல்லா தான் இருக்குது படம்.
படம் நல்லா இருக்கு.
உங்களுக்கு பிடிச்ச பாட்டு என்ன படத்தில்?
நல்லா மெசேஜ் சொல்லிட்டு இருக்காங்க.
படம் நல்லா இருந்துச்சு ப்ரோ, எல்லா சீனுமே நல்லா இருந்துச்சு. தலை வர சீன்லாம் நல்லா இருந்துச்சு.
ajith சார் கன்ஃபார்மாக இந்த மாதிரி படம் எடுத்து நடிப்பாரான்னு நினச்சது இல்லை, நல்லா எடுத்து நடிச்சிருக்காரு ajith சார்.
சூப்பராக இருக்கு, சூப்பராக இருக்கு. சூப்பர்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
சூப்பராக இருந்துச்சு.
நல்லா சூப்பர்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
சூப்பர்.
நல்லா இருக்கு,
நல்லா இருக்கு,
நல்லா இருக்கு. சூப்பர்.
ஃபர்ஸ்ட் கிளாஸ் படம்.
Super super film. Ajith பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருக்காரு. ஒரு பெண்ணுடைய இந்த காலத்தினுடைய சூழ்நிலை என்னங்கிறத ரொம்ப அழகாக தெரிவிச்சிருக்காங்க. அது சொன்ன நாலஞ்சு பாயிண்ட் எல்லாம் கவனிக்க விட வேண்டிய பாயிண்ட்டுகள் எல்லாம் அதெல்லாம்.
படம் அருமையான படங்க, சூப்பர் படம். எல்லா மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு மெசேஜ்.
நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு படம்.
சூப்பர்.
நல்லா இருக்கு.
வித்தியாசமான படம் சார்.
இந்த படம் இந்த நான் இப்போ இப்போதைக்கு என்ன எந்த அளவுக்கு தேவைப்படுது?
அதாவது இது வந்து இப்போதைக்கு லேடிஸுக்கு ஒரு பாடம் மாதிரி. லேடிஸ் இப்படி தான் இருக்கணுன்ட்டு ஒரு முறை இருக்குது நம்ம தமிழ்நாட்டில். அவங்களுக்கும் ஒரு பாடம். அது வந்து ajithக்கு வந்து நல்லா சொல்லியிருக்காரு, அவ்வளோதான்.
ஒவ்வொரு பொண்ணுங்களும் கண்டிப்பாக, குறிப்பாக சொல்லணும்னா ரொம்ப ஒரு பதினாறு வயசுக்கு மேலே இருக்க பொண்ணுங்க ஒவ்வொருத்தரும் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய படம். நிறைய மெசேஜ் இருக்குது லைஃப்பில். எப்பயுமே தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். சேஃபுக்காக, பெண்களுக்கு வந்து சேஃபுக்காக இதை பார்க்கணும் கண்டிப்பாக.
பசங்க இந்த என்ன மாதிரி விஷயம்?
பசங்களுக்கும் இது ரொம்ப ஒரு சின்ன விஷயந்தான். ஒரு பார்ட்டி, சரக்கு அடிக்கிறோம், இல்லை சின்ன விஷயந்தான். ஆனால் பெரிய லைஃப்பில் அதுக்கு பின்னாடி எது வேணாலும் நடக்கலாம். ஒரு அலர்ட்டாக இருக்கிறதுக்கு தெரிஞ்சிக்க வேண்டிய படம் தான். நல்லா யூஸ்ஃபுல்லான படம். சூப்பர்.
ஸோ இவ்வளோ நேரம் பப்ளிக்கோட ஒப்பீனியன்ஸ் எல்லாமே கேட்டோம். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே இந்த படம் பிடிச்சிருக்கு. ஏன் அப்படின்னா அவ்வளோ ஒரு மாசான ஒரு ஹீரோ வந்து இந்த முக்கியமாக ஒரு பெண்களுக்கான விஷயங்களை பற்றி பேசும்போது இந்த படம் வந்து ரொம்ப பெரிய அளவில் ரீச் ஆகுது. அந்த கூட்டமும் பார்த்தீங்கன்னா டெய்லி நிறைய நிறைய கூட்டம் அதிகமாகிட்டே தான் இருக்குது. ஸோ ரசிகர்கள் எல்லாருமே கொண்டாடிட்டு இருக்காங்க. நீங்கள் ஒரு வேளை படம் பார்க்கல அப்படின்னா மறக்காமல் தியேட்டரில் போய் பாருங்கள். தியேட்டரில் மட்டும் போய் பாருங்கள்.
இந்த மாதிரி ரெகுலரான வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம கலக்கல் சினிமாக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பண்ணி தட்டி விட்டுருங்க. டாடா பாய். கலக்கல் சினிமா மூவி டிக்கெட் கான்டெஸ்ட்டில் இந்த வாரத்துக்கான கேள்வி, கோமாளி படத்தில் ஜெயம் ரவி சார் எத்தனை கெட்டப்பில் நடிச்சிருக்காரு? ஆப்ஷன் ஏ அஞ்சு, ஆப்ஷன் பி எட்டு, ஆப்ஷன் சி ஒன்பது, ஆப்ஷன் டி பத்து. இதில் எது கரெக்டான ஆப்ஷன் அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கரெக்டாக கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே உங்களோட மெயில் ஐடி சேர்த்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கரெக்டாக ஆன்சர் பண்ணுறவங்களுக்கு குலுக்கல் மூலம் டிக்கெட்ஸ் வந்து கொடுக்கப்படும். ஸோ கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்கள், டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்கள்.
இந்த வீடியோவை வழங்கியோர் Ace two three India's number one rummy game. டிஸ்கிரிப்ஷனுக்கும் லிங்கை கிளிக் செய்து சூப்பரான ரம்மி கேம் விளையாடுங்கள்.